நான் என் பேர் கஜேந்திரன். நான் மெல்பர்னில் இருக்கிறேன். என்னுடைய அட்சயலக்ன பத்ததி வகுப்பினுடைய அனுபவத்தை பகிர்றேன் நான் இங்கே. இதற்கான உந்துதல் எப்படி ஏற்பட்டதுன்றத சூழ்நிலைகளை சொல்கிறேன் நான். இந்த நிகழ்வை கொஞ்சம் வருஷங்கள் முன்னாடி இருந்தே எனக்கு ஆன்மீகத்திலையும் ஜோதிடத்தின் மீதும் ரொம்ப ஈடுபாடு இருந்தது. அதை பற்றி ரொம்ப தேடல் இருந்தது. அதை தேடி போகும்போது தான் நிறைய வீடியோஸ், ஆடியோஸ், பாட்காஸ்ட் இதெல்லாம் ரொம்ப கேட்க நேர்ந்தது, பார்க்க நேர்ந்தது, கொஞ்சம் படிக்கவும் வாய்ப்பு கிடைச்சது. அப்போ தான் வந்து இப்போது எப்படி ஜோதிடத்தை வந்து நம்ம கற்றுக்கணும், அடிப்படையிலேருந்து பேசிக்லேருந்தே லேர்ன் பண்ணணும். ஏன்னா நான் இருக்கிறதோ வேறு இடத்துல, நம்ம இது எப்படி சரி பண்ணும், நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆப்பர்ச்சுனிட்டிக்கோசம் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து சாரோடைய வீடியோஸு, அட்சயலக்ன பத்ததியுடைய வீடியோஸு, அதர் டீச்சர்ஸ் ஸ்பீச்சஸ்ஸு, pothuvudaimoorrthy சாருடைய ஸ்பீச்சஸ் இதெல்லாம் நான் கேட்க ரொம்ப வாய்ப்பு கிடைச்சிது. அதை அனுபவித்து கேட்டேன் நான். அதில் ஏன் இம்ப்ரெஸ் ஆனன்றதை வந்து என்னுடைய அனுபவம் என்னென்னா, இப்போது அது முதல்லயே சொன்ன மாதிரி இந்த அடிப்படை ஜோதிடத்தை க முறையாக கற்றுக்கணும், பாரம்பரியத்திலேருந்து கற்றுக்கணும் அப்படின்ற கோசம் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நான் இங்கே இருக்கிறதோ வேறு, இங்கே எல்லாமே வெஸ்டர்னில் எல்லாமே கார்ப்பரேட் லெவலில் போயிட்டு இருக்குது. எல்லாமே வந்து ஆன்லைனில் கோர்சஸ்ஸு, சாஃப்ட்வேர்ஸு இதெல்லாமே வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் நிறைய இப்போ வேர்ட்ஸ் நம்ம ஃப்ளோட் ஆகிறது என்னன்னா இடைச்செருக்கல்கள், எது உண்மை எது வந்து கரெக்டுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நமக்கு முதல்ல தெரியாது. ஒருத்தர் உண்மைன்னு சொல்கிறது இன்னொருத்தர் வந்து இல்லைன்றாங்க. அதனால் இந்த டிபேட்ஸ்லேயே ரொம்ப காலம் போயிட்டே இருந்தது. ரெண்டாவது நம்மளாலையும் போக முடியல. அப்படி இருக்கும்போது தான் சரி முடிவு பண்ண சார் சாரது வந்து கொஞ்சம் யுனிக்காக இருந்தது, தனித்துவமாக இருந்தது அவர் சொல்கிறது. அதனால் சரி அப்ரோச் பண்ணி எல்லாருக்கும் வணக்கம். அட்சயலக்னி பத்ததி வகுப்பில் சேர்ந்தது. அதுக்கு அது அதோட அந்த இந்த தருணத்துலேயே வந்து எல்லாருக்கும் thank you சொல்லிடுறேன். ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட சார் தான் இதுக்கு துவக்க புள்ளின்னாலும் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய டீம் இருக்கும் பிஹைண்ட் the screen. அந்த அட்சயலக்ன பத்ததி டீமுக்கும் ஒரு thank you. And சாருக்கு மிகப்பெரிய குரு வணக்கம். அண்ட் மற்ற குருக்கள் வந்து Guru doctor Shanthi Devi ma'am, Guru doctor Uma Venkat ma'am, Guru Santhakumar sir, Guru Sathyanarayanan sir, Guru Mutha Vijayakumar sir, Guru Nithya Shankar ma'am, Guru Ranganathan sir, coach Manoharan sir, இவங்க எல்லாருக்குமே என் குரு வணக்கத்தையும் சொல்கிறேன் நான். இந்த பிரபஞ்சத்துக்கும் கடவுளுக்கும் இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே வந்து thanks. என்னுடைய தாய் தந்தையர், என்னுடைய என்னுடைய ஒய்ஃப்க்கும் thanks. ஏன்னா இதுக்கெல்லாம் ஒரு டைம் ஒதுக்கி என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டதுக்கும் ரொம்ப பெரிய thanks for my family. And அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணுன்னா உங்களுக்கு வந்து இப்போது இப்போ போயிட்டு இருக்கிற மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்னில் எல்லாம் மோஸ்ட் ஆஃப் the இடத்துல இந்தியாவில் கூட இது ஒரு கார்ப்பரேட் லெவலில் பிஸ்னஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க சாஃப்ட்வேர்ஸ்லாம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், என்னுடைய புத்தி கட்டின வரைக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவங்க செட் ஆஃப் அந்த கோர்ஸ் மெட்டீரியலே பார்த்தீங்கன்னா எப்படின்னு தெரியல, இடை இடைச்செருகல்கள்னு சொல்கிற வேர்டு வந்து ரொம்ப ஃப்ளோட் ஆகிட்டு இருக்குது ஆன்லைனில். எது எது அதை அதை வச்சே வந்து பயமாக இருக்குது, எது கரெக்டு எது ராங்கு, ராங் நம்ம கரெக்டாக போகிறோமா ராங்காக போகிறோமான்றது அப்பப்போ வந்து நம்ம உறுதி செய்ய வேண்டிய நிலைமையில நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். ஏன்னா நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது வந்து தப்பாக போயிடக்கூடாது இல்லையா, நமக்கு தெரிஞ்சதை ஷேர் பண்ணும்போது அந்த விதத்தில் இது சாருடைய பொதுவுடைமை சார் சாருடைய விஷயத்தில் ரொம்ப அவர் சொல்கிறது உண்மைத்தன்மை ரொம்ப இருந்தது, தனித்துவமாக வந்து யூனிக்காக இருந்தது. யாரும் அந்த மாதிரி யோசிக்க மாட்டாங்க இந்த காலத்தில். அஸ் அஸ் முன்னாடியே சொன்ன மாதிரி கார்ப்பரேட் லெவலில் இப்போ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க ஒருத்தர் ஒருத்தரும் அந்த சாஃப்ட்வேரும் சரி டீச்சிங்கும் சரி, சார் அதுலேருந்து டோட்டலாக வேறுபட்டு இருக்கிறார் இல்லையா, அது பெரிய விஷயம். எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு அது நினைக்கிறதும் சரி, அவர் அதுக்கு அதை முயற்சி செஞ்சு சேர்க்கிற வேண்டிய இடத்துல சேர்க்கறதுக்கு அவர் தினமும் அதுக்கான முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறதும் நடந்துட்டு நடந்துட்டு இருக்கிறதும் அவருக்கு கூட மற்றவங்க வந்து உறுதுணையாக இருக்கிறதுக்கும் ரொம்ப thanks. And அது பெரிய விஷயமா எனக்கு தெரிஞ்சது. அதில் உண்மைத்தன்மை இருந்தது, அதுதான் திரும்ப திரும்ப சொல்கிறது. ஏ அதனால தான் சரி இந்த வகுப்பில் சேர்ந்த மேன்மேலும் வாய்ப்பு கிடைச்சா அடுத்து அட்வான்ஸ் கோர்ஸும் எப்படியாவது சேரணும், பார்க்கணும், அதுதான் பார்க்கலாம். அது எல்லாமே பிரபஞ்சத்துக்கிட்டையும் இறைவன்கிட்டையும் என்னுடைய குலதெய்வம் அவங்களுடைய அனுகிரகம் கிடைச்சதுன்னா அது திரும்பவும் அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி செல்றதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக எடுத்துக்குவேன் நான்.